கரூரில் விஜய் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி 16 பெண்கள், 9 குழந்தைகள் உட்பட 39 பேர் உயிரிழப்பு. மயக்கமடைந்த மேலும் 100க்கும் மேற்பட்டோருக்கு மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை. 19 பேரின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. இரவோடு இரவாக கரூர் சென்று உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செய்தார் முதலமைச்சர் MK Stalin. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல். கரூர் துயரம் தொடர்பாக விசாரணை ஆணையம் அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் நடவடிக்கை. முதலமைச்சர் MK Stalin அறிவிப்பு. உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாயும் காயமடைந்தோருக்கு தலா 1 லட்சம் ரூபாயும் வழங்க உத்தரவு. கரூர் துக்கம் நிறைந்த அழுகுரல் ஏற்படுத்திய வலி தன் நெஞ்சத்திலிருந்து அகலவில்லை என முதலமைச்சர் MK Stalin உருக்கம். கரூரில் இன்று பிற்பகல் விசாரணையை தொடங்குகிறது ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையம். கூட்ட நெரிசல் ஏற்பட்ட பகுதி மற்றும் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களிடம் நேரில் விசாரணை நடத்த முடிவு. கரூர் கோர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin நேரில் அஞ்சலி. கூட்ட நெரிசலில் சிக்கி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல். கரூர் துயர சம்பவம் போன்று இனிமேல் நடக்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும். துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin உறுதி. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு உயர் சிகிச்சை அளிக்க அறிவுறுத்தியுள்ளதாகவும் பேட்டி. தமிழ்நாடு அரசு சார்பில் இன்றும் நாளையும் நடைபெறவிருந்த நிகழ்ச்சிகள் ரத்து. கரூர் துயரத்தை தொடர்ந்து ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு. கரூர் சம்பவத்தில் தமிழ்நாடே துயரத்தில் இருக்க பழனிசாமி அதிலும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கண்டனம். ஆம்புலன்ஸை வழிமறித்து ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு தவறான மன ஓட்டத்தை புகுத்தியவர் பழனிசாமிதான் என்றும் குற்றச்சாட்டு. திமுக சார்பில் இன்று நடைபெற இருந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் ஒத்திவைப்பு. கரூர் பெருந்துயரில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அறிவிப்பு. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு. தலைமறைவான கரூர் மேற்கு மாவட்ட செயலாளருக்கு காவல்துறை வலைவீச்சு.
கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்த துயரம் தொடர்பாக 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு. கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் தகவல். காவல்துறையின் நிபந்தனைகளை மதிக்காததால் தான் கரூர் துயர சம்பவத்துக்கு காரணம். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் குற்றச்சாட்டு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் துரித நடவடிக்கையை பாராட்டுவதாகவும் பேட்டி. கரூர் விஜய் நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் பலி. விஜய்க்கு நடிகர் சத்யராஜ் உள்ளிட்டோர் கடும் கண்டனம். கரூர் கோர சம்பவத்தில் 39 பேர் பலியானது மிகவும் வேதனை அளிக்கிறது. விஜயின் பொறுப்பற்ற செயலே இந்த கொடூரத்துக்கு காரணம் என்று பொதுமக்கள் குற்றச்சாட்டு.